ஸ்ரீ Karate muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி நேயர்களே, இப்போ தான் ஏடசனு முழுமையாக இப்போ ரிலீஸ் ஆகி இப்போ தான் நீங்கள் வந்து அடுத்தது அடி அடி வைக்கிறீங்க. உங்களுக்கு பலன் பார்த்தரலாமா? சரி, ரைட், பார்த்துடலாம். இந்த காலகட்டங்களில் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு, அது என்னென்னு பார்த்தரலாமா? சரி, இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது நீங்கள் பொருளாதார வாழ்வாதாரத்தை தேடி போவீங்க. சிறு பயணத்து மூலியமாக பயண தொழில் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் நல்லாயிருக்கும். சிறு பயண தொழிலாளி நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ சிறு பயண தொழிலாளி மெக்கானிக்கு, அதாவது டூ வீலர் மெக்கானிக்கு, இது ஃபோர் வீலர் மெக்கானிக்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி மெக்கானிக்ஸ், மோட்டார்ஸ் எல்லாத்துக்கும் எல்லா தொழில் நல்லாயிருக்கும். ஒன்று. அப்போ பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்களில் படிக்கிறவங்களுக்கு பேர் போல் பட்ட படிப்பு தேடி வரும். நல்லா படிப்பாங்க, மார்க் வாங்குவாங்க, சிறப்பாக வருவாங்க. அது தொழிலுக்கு பண்ணி வருமானத்தை பார்ப்பாங்க, லாபத்தை பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழில் தேடி வரும். தொழில் இந்த காலகட்டங்களில் சொந்தமாக சுயமாக செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள் உங்களுக்கு தேடி வருமா? தேடி வரும். ஓகேங்களா? அப்போ தேடி வரும்போது பார்த்தீங்கன்னா லாபம் வரும், அது ஒரு ஏமாற்றம் வரும். அதை பார்த்து சூதானமாக நிதானத்தோடு இருக்கணும். அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களை வச்சு பண்ணுவோம், மூத்த சகோதர சகோதரிகளை வச்சு பண்ணுவோம். இது நடக்குமான்னு கேட்டால் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இளைய சகோதர, அதாவது மூத்த சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நான் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இணக்கமான முறை இணைஞ்சு வருவாங்க. அப்போ வந்து அது ஒரு நல்ல ப்ளஸ்ஸாக இருக்குமான்னு கேட்டாக்கா அது ஒரு மத்தியமான நிலையாக இருக்கும். பார்த்து நம்ம உஷாராக இருக்கணும். அவங்ககிட்ட எதுவுமே இந்த காலங்களை வச்சுக்க வேண்டாம். நண்பர்கள்ட்ட வச்சுக்க வேண்டாம், மூத்த சகோதர சகோதரிட்ட வச்சுக்க வேண்டாம். அது இரண்டாம் தரமாக இருக்கும் பட்சத்தில் அவங்கள வச்சு நீங்கள் எதுவும் பண்ணவும் வேண்டாம். அப்போ இதெல்லாம் தேடி வருமா? அப்போ லாபத்தை கொடுக்கும், அதே நேரத்தில் பாதகத்தையும் கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாம் நிதானமாக சிந்திச்சு செயல்படணும் மகர ராசி நேயர்களே. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பிரச்சனையும் தேடி வரும், கடன் தேடி வரும். யாரோ வருவாங்க, ஏங்க ஜாமீன் போடுங்க, உங்களோட எனக்கு ஆள் தெரியாது, வந்து ஜாமீன் போட்டு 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 கொடுத்துட்டு போங்க அப்படிம்பாங்க. யாரும் ஜாமீன் போட்டுறாதீங்க, சார்ஜ் சொல்ல போயிடாதீங்க. அதே மாதிரி மருத்துவ செலவு தேடி வரும். ஓகேங்களா? அப்போ நாம் என்ன பண்ணணும்? முன்கூட்டி எதாவது அறிகுறி தெரியும் போது பார்த்துக்கணும். இப்போ பார்த்துக்கலாம் அப்போ பார்த்துக்கலாம் விட்டு வளர விட்டுறக்கூடாது.
அப்போ சின்னதாக இருக்கும்போது பார்த்துக்கணும். அப்போது உங்களுக்கு அப்போ என்ன பண்ணணும்? அப்போ குடும்பத்தோட ஒரு கும்பாபிஷேகம் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண கும்பாபிஷேகம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தூரத்து பையன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஊர் விட்டு ஊர் மாநிலம் மாநிலம் டு மாநிலம் போயிட்டு வாங்க, ஒரு கிரிவலம் போயிட்டு வாங்க. ஓகேங்களா? அப்போது ஏதோ ஒரு ஒரு முருகர் ஒரு கோபுரம், ஒரு கும்பாபிஷேகம் முருகர் மலை மேலே உள்ள முருகர் கோயில், சிவன் கோயில், ஒரு பெருமாள் கோயில், ஒரு துஷ்ட தெய்வம் கோயில், ஒரு காவல் தெய்வம் கோயில், இந்த மாதிரி எந்த அமைப்பு கோயில் இருந்தால் அதுக்கு சுற்றி கிரிவலம் வாங்க, ஒரு 12 சுற்று வாங்க. பெரிய மலையாக இருந்தால் ஒரு சுற்று மட்டும் வாங்க போதும். ஓகேங்களா? அப்படி சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வரக்கூடிய இல்லல்கள் குறையும், அத்தனை லாபமாக மாறும். ஓகேங்களா? அப்போ தொழில் நல்லாயிருக்கும், தேடி வர தொழில் நல்லாயிருக்கும், குழந்தைங்க மூலியமாக வரக்கூடிய அமைப்புகள் நல்லாயிருக்கும். அப்போ உங்கள் முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். அப்போ உங்கள் பொருளாதாரம் வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ பூர்வீகம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வம் இந்த இடத்துல தேடி வந்து உதவி பண்ணுதுங்க. அப்போ குலதெய்வ அருளால் தான் உங்களுக்கு தொழில் அமையுங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் அவ குலதெய்வத்துக்கு ஒரு அபிஷேகம் கொடுத்து ஒரு புடவை சாத்தி நெய்வேத்தியம் பண்ணுறது, தேங்காய் பழம் உடைக்கிறது ஒரு விதிமுறை நல்லாயிருக்கும். அதே ஒரு அனாதை குழந்தைங்களுக்கு, ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் போய் ஒரு உணவு தானம், உடை தானம் பண்ணுறது மிக சிறந்தது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காதல் தேடி வரும், காதல் வெற்றி பெறும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஜோதிடர், இந்த ராசியில் பிறந்தவங்க ஜோதிடராக இருக்கிறீங்க, ஒரு மாந்திரிகவாதியாக இருக்கிறீங்க, ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறீங்க, ஒரு கலைத்துறையில் இருக்கிறீங்க, ஒரு சினிமா தியேட்டரு, ஹோட்டலு, இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சியில் இருக்கிறீங்க, ஒரு ஆராய்ச்சி நிபுணராக இருக்கிறீங்க. இந்த மாதிரி அமைப்பில் இப்போ நீங்கள் என்ன மாதிரி பாயிண்ட் அப்படி இருந்தாலுமே அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக கொடுத்துரும், ஒரு நல்ல ஒரு பாயிண்டப் கொடுக்கும். ஓகேங்களா? ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீண் அவமான அவப்பேர்களும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அதிர்ஷ்டமாக மாற்றணும். அப்போ இந்த வழிபாடுலாம் பண்ணும்போது அது ஒரு அதிர்ஷ்டமாக மாறும். அப்போ கோர்ட்டில் நம்ம பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு வாசல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்களில் மத்திய நிலையில் வந்து நம்மளுக்கு சார்பாக நம்மளுக்கு சாதகமாக தீர்ப்பு மாறிடும். அப்போ இந்த இடத்துல மாதிரி நம்மளுக்கு திருமண வாழ்க்கை எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா டைம் ஆகிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.